அருமையான டிஃபன். இதை என்னை சாப்பிட விடாம பண்ணினே, உனக்குத்தான் மகா பாவம்.
உன்னை யார தடுத்தா? உன்னை தான் சாப்பிடுன்னு சொல்றேன்ல, ஏன் என் மேல பழி போடுற? சாப்பிடு.
நீ சாப்பிடாம நான் மாத்திரம் சாப்பிட்டா எனக்கு வயத்த வலிக்கும்.
ஏண்டா என்ன இப்படி கொல்ற?
யார் யார கொல்றா? நீ தான் கொல்ற. உன்னோட உண்ணாவிரதத்தினால சிவகாமி பட்னி, ராஜேஷ் பட்னி, இப்ப நானும் பட்னி. இப்ப சொல்லு, யார் யார கொல்றான்னு.
நான் பட்டினி கிடந்தா நீங்களும் பட்டினி கிடக்கணுமா? என்னது பைத்தியக்காரத்தனம்?
அங்க ஏண்டா பாயற? எங்கிட்ட பேசு. உன் வயத்த பட்னி போட உனக்கு உரிமை இருக்கிற மாதிரி அவங்க வயத்த பட்னி போட அவங்களுக்கு உரிமை இருக்கு. சொல்ல போனா இது எல்லாத்துக்கும் காரணம் நீதான். யாரையாவது திட்டணும்னா உன்னைத்தான் திட்டணும்.
ஏன்டா என் உயிரை எடுக்கிறீங்க? ஏன் இப்படி பண்றீங்க?
பாசம் இருந்தா அப்படித்தாண்டா பண்ணுவாங்க. குடும்பம்னு இருந்தா சண்டை சச்சரவு எல்லாம் இருக்கத்தான் செய்யும். அதுக்காக பட்னி கிடக்கிறதுன்னு ஆரம்பிச்சா ஒரு குடும்ப தலைவியும் ஒரு நாள் கூட சாப்பிட முடியாது. நீ இப்படி பண்றியே, இதையே வச்சு நான் உனக்கு ஒரு கதை சொல்றேன் கேளு. டேய் ராஜேஷ், நீயும் கேளு.
வேணாப்பா, நீ சொல்லாத. உன் கதையை கேட்கறத விட நான் சாப்பிட்றதே மேல். கொண்டா கொண்டா,
<laughs> அப்படி வா வழிக்கு. யானை இருந்தாலும் 1000 பொண்ணு, இறந்தாலும் 1000 பொண்ணுன்னு சொல்லுவாங்களே, அதே மாதிரி நான் கதை சொன்னாலும் எஃபெக்ட் இருக்கு, கதை சொல்லலைனாலும் எஃபெக்ட் இருக்கு. ஒழுங்கா சாப்பிடு. சிவகாமி, எனக்கு என்னவோ இந்த சாம்பார் போதும்னு தோணல.
என்னண்ணா?
இன்னும் உள்ள சாம்பார் இருக்குல்ல, கொண்டா
ஆ, நிறைய இருக்கு, நான் வேணா எடுத்துட்டு வரேன்.
கொஞ்சம் இருமா, சாம்பார் அப்புறம் கொண்டு வரலாம்.
ஆ
முதல்ல இவனை அழைச்சிட்டு போய் சாப்பிடு. போய் சின்ன பையன், எனக்கா நீ ஏன்டா பட்டினி கிடக்கிற? உடம்பு வீணா போயிடாது. போடா சாப்பிட்ற, போடா போடா. ஆமா, அப்பா எங்க?
சரி மாமா.
அப்பா
அவரு இன்னும் வரல மாமா.
பாவம், சந்தோஷ் தேவி அடிச்சது எனக்கே தாங்கலை, அவனுக்கு எப்படி தாங்கும்? அவ்வளோ ஆசையாக வளர்த்தாவன் எங்க இருந்தோ வந்தவன் எல்லாத்தையும் குட்டிச்சு வரைக்கிட்டான். ஆ சரி, வரும்போது பார்க்கலாம். போ சாப்பிட்றா, போடா போடா, கூட்டிகிட்டு போமா.
சாப்பிடலாமா?
நீ சாப்பிடு. சில சமயம் சாப்பாடு கூட தண்டனையாக இருக்குங்கிறது இன்னைக்கு தான் புரியுது.
சில சமயம் தண்டனை கூட இவ்வளவு டேஸ்டா இருக்குன்னு எனக்கு இப்பதான் தெரியுது. ஏண்டா, அருமையான தோசை நல்ல வாசனையோட கொண்டு வச்சிருக்கா, அதை சாப்பிடுவியா? அதை விட்டுட்டு தண்டனை கிண்டனைன்னு பேசிக்கிட்டு சாப்பிட்றா. No more talking, only eating.
ரொம்ப நிம்மதியாக அந்த வீட்டில் நடமாடிக்கிட்டு இருக்காளே, இவளை இப்படி விடக்கூடாதே. ஆஹா, நம்ம சகுனி புத்தியை காட்ட கரெக்டான நேரத்தில் இந்த முட்டாளும் வரானே. நல்ல சான்ஸ், விளையாடுவோம். சிவகாமி, ஏ முட்டாள் சிவகாமி, ஏடி காதில் விழலையா? சிவகாமி,
என்னங்க?
ஏண்டி மரமண்ட, வீட்டில் இருக்கிற அத்தனை பேர் தட்டுலையும் வடிச்சு கொட்டினா மட்டும் போதுமா? வீட்டில் என்ன நடக்குதுன்னு பார்க்க மாட்டியா?
நான் என்னங்க தப்பு பண்ண?
மண்ணாங்கட்டி. ஏண்டி நடந்த அத்தனை அவமானங்களையும் பொறுத்துக்கிட்டு இன்னும் இந்த வீட்டில் ஏண்டி நம்ம வாழறோம்? எதுக்காக நம்ம வாழறோம்? ஏன்னா இது அண்ணி வாழ்ந்த வீடு. அவங்க நடைவோடையே கடைசி காலம் வரைக்கும் இருக்கணும் தானே இந்த வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இந்த வீடு கோயில்னா யார் தெய்வம்? அண்ணி தாண்டி தெய்வம். அவங்க படத்துக்கு நீ விளக்கேற்ற மாட்டியா? அதை விட நடி வெட்டி மறிக்கிற. கண்டவங்களும் அண்ணி படத்துக்கு விளக்கேற்றினா அது யாருக்கடி அவமானம்? அது இந்த குடும்பத்துக்கே அவமானம். ச்சே, அசிங்கம் அசிங்கம். சும்மா அண்ணி மேல அக்கா அக்கான்னு உருகினா மட்டும் பத்தாது. அண்ணி படத்துக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணுன்றதை நீ தான் பார்த்து பார்த்து பண்ணணும்.
விளக்கேத்து ஏத்து.
வேண்டாம் விடுங்க சந்தோஷ்.
அஸ்திவாரம் ஸ்ட்ராங்கா போட்டாச்சு. எல்லாம் நீ கொடுக்குற இடம் தாண்டி. அதான் எல்லாரையும் கொண்டு வந்து இந்த மாதிரி நிறுத்திருக்கு. முட்டாள் முட்டாள்.
டேய் விடுறா, இந்த வீட்டுல எல்லாம் முறைப்படியாவா நடக்குது? என்ன வேணா நடக்கட்டும் விடு.
அண்ணே, நீங்க எப்பண்ணா வந்தீங்க? நடந்த எல்லா கன்றாவையும் நீங்களுமா பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? ஐயோ, இதெல்லாம் பார்க்கணும்னு உங்க தலையில எழுதிருக்கு பாருங்க.
ஏய், அவ தான் விளக்கேத்துவா. உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்றா.
டேய் நட்ராஜா,
அண்ணே,
என்னடா இது? உயிரோடு இருக்கிறவனுக்கு மரியாதை இல்லை, செத்து போனவனுக்கு மரியாதை காமிக்கிறாளா? இந்த பாரு, தெளிவா சொல்லிடு அவளுக்கு. அவளுக்கும் அவளோட மாமியாருக்கும் இனிமே எந்த தொடர்பும் கிடையாது. இனிமே அவ விளக்கு ஏத்த வேண்டியதில்லை. சிவகாமி, இனிமே அந்த படத்துக்கு நீ தான் விளக்கு ஏத்தணும், தெரியுதா?
ஏன் சம்மந்தம் இல்லை, ஏன் சம்மந்தம் இல்லைன்னு கேட்குறேன். உங்களுக்கு அவங்க பொண்டாட்டினா எனக்கு அம்மா, இவளுக்கு மாமியார். இவ்வளோ நடந்த வேலை இவ தானே பண்ணிட்டு இருந்தா. இப்போ என்ன, அவ விளக்கேத்துறதை யாரும் இங்கே வந்து தடுக்க முடியாது. நீ ஏத்து.
சந்தோஷ் ப்ளீஸ் வேண்டாம் விட்டுடுங்க.
டேய் என்ன மரியாதை இல்லாம அண்ணனே ஏற்றி பேசுற நீ? ராஸ்கல். என்னடா உனக்கு அம்மா ஆகிறதுக்கு முன்னாடி அவங்க எனக்கு அண்ணி, எனக்கு அம்மா மாதிரி தெய்வம் அவங்க. அந்த தெய்வத்தோட படத்துக்கு கேவலமானவங்களாம் விளக்கேத்துறத நான் என்னைக்குமே அனுமதிக்க மாட்டேன்.
ஏ சிக், வாய மூடுறா. எங்க அம்மாக்கும் எனக்கும் நடுவில் நீ யாருடா? நான் எங்க அப்பா கூட பேசிட்டு இருக்கேன், நீ வாயை மூடிட்டு.
நட்ராஜா, அப்பா அம்மாங்கிற உறவெல்லாம் என்னைக்கும் அறுந்து போய் தெளிவா சொல்லு அவங்ககிட்ட. என்னைக்கு என் குடும்பத்தோட சேர்ந்துக்கிட்டு சதி பண்ணி என் சொத்தெல்லாம் அபகரிக்க பார்த்தானோ அன்னைக்கே அந்த உறவு முறிஞ்சு போச்சுன்னு சொல்லு. இனிமே அந்த உறவை சொல்லிக்கிட்டு இந்த வீட்டுல இருக்கணும் உரிமை இல்லைன்னு சொல்லு.
அப்பா, என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு எதுவுமே தெரியாம நீங்க பாட்டு என்னென்னமோ பேசிட்டு இருக்கீங்க. அவன் தான் சொல்லணும், அறிவு கிட்ட தரமா அதை போய் நம்பிட்டு இருக்கீங்க.
ராஸ்கல், என் அண்ணனை பார்த்தா அறிவு இருக்கான்னு கேட்ட ஒன்ன. ஏய் ஏய் ராஸ்கல், யாரை பார்த்து என்னடா கேக்குற? நான் தெய்வம் மதிக்கிற அண்ணனை பார்த்தா அறிவு இருக்கான்னு கேக்குறேன். தோளுக்கு மேல வளர்ந்துட்டேன்னு கொஞ்சம் மரியாதை கொடுத்தா என்னடா? என்ன எடுக்கலனா என்னடா பண்ணுவ?
கையடுறா, கையடுறா.
ஓங்கி ஒரு அரை விட்டம் வச்சுக்க.
அப்பா அப்பா
டேய் டேய், இப்ப எதுக்குடா அவர் அடிச்ச நீ? இப்ப எதுக்குடா அடிச்ச?
இத பாரு, உனக்கு அடிக்கணும்னு தோணுச்சுன்னா என்ன அடிடா, அவர் மேல எதுக்குடா கை வைக்கிற? ஏண்டா உனக்கு இன்னும் மனசே ஆறலையாடா?
சித்தி
தெரியாம தான் கேக்குறேன். உனக்கு யாருன்னா கொல்லணும்னா என்ன கொல்லுடா, என்ன கொல்லு.
கையெடுங்க. யார் அடிச்சா? கண்ணு தெரியாதா உங்களுக்கு? அவர் தானே அடிக்க வந்தாரு.
சந்தோஷ் வேண்டாம் சந்தோஷ், ஏன் இப்படி சொல்ல சொல்ல கேட்காம நடந்துக்கிறீங்க? தயவு செஞ்சு நீங்க உள்ள போங்க, இங்க நிக்க வேண்டாம். இது பாருங்க, இனிமே நான் விளக்கு ஏத்தல, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க, போதுமா?
நீ எதுக்கு இப்படி பேசிட்டு இருக்க? நீ என்ன தப்பு பண்ண இவங்கிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கு? விளக்கு தருது தப்பா? அவர் சொல்லுவார், நான் அவரோட மகன் இல்லைன்னா அவர் என்ன வேணாலும் பேசுவார். ஆனால் அது எங்கள் அம்மா, புரியுதா? உனக்கு உரிமை இருக்கு, யார் என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டோம், நீ விளக்கேத்து.
பாத்தீங்களா அண்ணே, எவ்வளவு அராஜகமா பேசுறான் பாருங்க. நீங்களே வேணான்னு சொன்னாலும் அவதான் விளக்கேத்துவாளாம்.
முடிச்சிட்டியா? வத்தி வச்சு முடிச்சிட்டல? நல்லா சகுனி வேலை பார்க்குறடா. நீ என்ன சொன்னாலும் அதுக்குள்ள ஒரு தலையாட்டிட்டு இருக்காருடா. தப்பு பண்ண தப்பு பண்ணன்னு சொல்றாருல, அப்ப கேட்கணும். ஏன்டா சீரியஸா வீட்டுக்கு கூட்டு வந்து அதுக்கு என்ன காரணம்னு கேட்கணும். ஏன் கேட்க மாட்டேங்கிறாரு?
டே டே சீ, அது உங்ககிட்ட தான் கேட்டு தெரிஞ்சுக்கணுன்ற அவசியம் இங்க யாருக்கும் இல்லை. அந்த அளவுக்கு இங்க யாரும் முட்டாளும் இல்லை.
நீ புத்திசாலி, நீ அதி புத்திசாலிடா. அதான் இங்க இருக்க எல்லாத்தையும் முட்டாளாக்கி வச்சிருக்கிய.
ஆமாண்டா, நான் முட்டாள் ஆயிட்டேன், ஒத்துக்கிறேன். இல்லைன்னா அந்த கேவலமான டி அடிக்ஷன் சென்டர்ல நட்ராஜனே பாவம் கைதி மாதிரி சங்கிலி மாட்டி இழுத்துட்டு போறதை பார்த்துட்டு சும்மா இருந்திருப்பனா?
இருங்க இருங்க இருங்க, அதுக்கு எதுக்கு பண்ண உங்களுக்கு தெரியாதுல்ல?
சந்தோஷ் சந்தோஷ் சந்தோஷ், நீங்க இப்ப உள்ள போறீங்களா இல்லையா?
தெரிஞ்சு எதுக்கு உள்ள போகணும்னு கேட்கறேன். எதுக்கு உங்க வீட்டுல காம்ப்ரமைஸ் ஆகணும்? நம்ம என்னத்த பண்ணோம்? எல்லாத்துக்கும் இவன் தான் காரணம். எப்ப பார்த்தாலும் இவன் மட்டும் பேசுவா, அதை இவர் கேட்பாரு. நீ என்ன சொல்லுவ? அவருக்காக பொறுத்துக்கோ, அவருக்காக பொறுத்துக்கோ, பொறுத்து பொறுத்து பாத்தியா எனக்காக பேசாம அதை ஃப்ராடுக்காக பேசிட்டு இருக்காரு.
டேய், நடு வீட்டுல நின்னு சொந்த சித்தப்பனையே இவ்வளவு கேவலமா பேசுறவன மகனா பெற்றதுக்கு நான் அவமானப்படுறேன். இவனை பார்க்கறதுக்கு எனக்கு கூச்சமா இருக்கு. டேய் ராஜேஷ், அவனை இழுத்துக்கிட்டு அந்த பக்கம் போடா, என் முன்னால் நிக்க கூடாது அவன்.
அண்ணே என்னண்ணே நெஞ்சு வலிக்குதாண்ணே? நினைச்சேன். அதான் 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 இந்த ராஸ்கலுடைய லட்சியமே அதான். உங்களை ஏதாவது பண்ணி இரிட்டேட் பண்ணி உங்களுக்கு பிபி ஷூட் ஆகி ஹார்ட் அட்டாக் வந்து நீங்க மண்டையை போடணும்னு ஆசைப்படுறான். அது நடக்கூடாதுண்ணே, நடக்க விட மாட்டேண்ணே. நீங்க இந்த கர்மத்தெல்லாம் பார்க்க வேண்டாண்ணே, நீங்க ரூமுக்கு போங்கண்ணே. உங்களை இந்த மாதிரி பார்த்தா என் மனசு தாங்காதுண்ணே, தாங்காதுண்ணே, தாங்க.
ஏ சி, ரொம்ப நடிக்காத. எத்தனை தடவை அவர் செத்துருவார் செத்துருவான்னு என்கிட்ட சொல்லியிருக்க?
இப்போ என்னமோ நல்ல மாதிரி நடிக்கிற ஃப்ராடு.
டேய் சீ, வாய மூடுறா. எப்ப பார்த்தாலும் ஏன் புருஷனை திட்டிட்டு இருக்க? இந்த கொடுமையில கேக்குறதுக்கு இந்த வீட்ல ஆளே இல்ல நினைச்சிட்டு இருக்க நீ.
இங்க பாரா, உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன், வயசை மறந்து கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். இந்த வீட்டுல யாரையாவது பழி வாங்கணும்னு ஆசைப்பட்டேன்னா தயவு செஞ்சு என்ன பழி வாங்கு. ஏன்னா என்னால தாங்க முடியும். பாவண்டா அவரு, எந்த பாவமும் செய்யாதவர். அவரை ஒண்ணும் பண்ணாதடா. உன் காலில் வந்து கெஞ்சி கேட்டுக்கிறடா.
ஐயோ என்னங்க என்னங்க இது?
ப்ளீஸ்ரா ப்ளீஸ்ரா, டேய் சொல்றது கேளுடா
இவன் காலையில போய் விழுந்துகிட்டு.
டே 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 ரொம்ப ஓவரா நடிக்காதடா, புரியுதா?
ப்ளீஸ்ரா. சந்தோஷ்,
இப்போ எதுக்கு இந்த Drama போட்டுருக்கிற? என்ன?
அடிக்கணும் தானடா உனக்கு, அடிக்கணும் தானடா.
டேய் கையை கையை விடுறா,
அட்ரா என்ன அட்ரா, என்ன அடிச்சு கொல்டா, அட்ரா அட்ரா கொல்டா, கழுத்தை பிடிச்சி கொல்டா கொல்டா கொல்
ஐயோ என்னங்க
கையை விடுறா,
கொல்லு கொல்லு
டேய் கை விடுறா, கையை நடிக்காதடா, கையை விடுறா, டேய் கையை விடுறானா,
கொல்டா கொல்லுடா, என்ன கொல்லுடா கொல்லுடா, கொன்னுட்டு நிம்மதியாடுறா, நல்லா இருடா, நீ மட்டும் நல்லா இருடா. நாங்கெல்லாம் நாசமா போறோம்டா, நாங்கெல்லாம் செத்து ஒழியிறோம்டா.
டேய் என்ன கையை விடுறானா, நடிக்காதடா, டேய் கையை.
டேய் டேய் ஏய் சந்தோஷ், விடுறா. எடுடா கையை, எடுடா கையை, என்னடா பண்ணிட்டு இருக்க?
என்னங்க
பிளட்டி ராஸ்கல், யாரையாவது கொன்னா தான் உன் கொல்ல வர இறங்கும்னா கொல்றா. என்ன கொல்றா, என்ன கொல்றா, கொல்றா, கொல்றா.
என்ன பண்றீங்க அப்பா?
வேணாண்ணே,
உன்னை மகனை பெத்த பாவத்துக்கு என்ன கொல்லுது?
விடுங்க விடுங்கப்பா,
கொல்லு, கொல்லு, கொல்றா, கொல்லு.
அண்ணா கேளுங்கண்ணே, ரூமுக்கு போங்கண்ணே.
என்ன பாச்சு உங்களுக்கு? நான் ஒண்ணு பண்ண, அவன் நடிக்கிறான், அவன அவன் கையை பிடிச்சி கொள்ளு கொள்ளு நடிக்கிறான்னு நம்பிட்டு இருக்கீங்க. தம்பி பசங்க கண்ணை மறைக்குதா? பைத்தியம் ஆயிட்டீங்களா நீங்க?
ஆமாண்டா, பைத்தியமா தான் ஆயிட்டேன்.
என்னங்க இது?
எனக்கு இருந்து இருந்து ஒரு மகன் பிறந்தான். அவன் நல்லா வளர்ந்து இந்த குடும்பத்தோட கௌரவத்தை காப்பாத்துவான் நினைச்சேன்னா பைத்தியக்காரன் தான். நானா பைத்தியக்காரன் தான்.
அண்ணா அண்ணா அண்ணா. டேய் ராஜேஷ், பெரியப்பா வயசு போடா.
பெரியப்பா நீங்க வாங்க.
டேய் டேய் இழுத்துட்டு போடா அவரை.
வாங்க பெரியப்பா, வாங்க பெரியப்பா, வாங்க வாங்க.
போடா போடா. முதல்ல அவர் சமாதானப்படுத்தி மருந்து கொடுத்து தூங்க வைடா.
என்ன இவரு?
நான் தான் சொன்னேனே சந்தோஷ்.
டேய் என்னடா அடைச்சிட்டு செருப்பு
சந்தோஷ் சந்தோஷ் வேண்டாம், நீங்க போங்க.
இல்ல இவன் போறது.
நீங்க உள்ள போங்க.
நீங்க எதுக்குங்க அவன் கிட்ட எல்லாம் போய் பேசிட்டு இருக்கீங்க? அவனுக்கு தராதரம் தெரியுதா ஏதாவது?
நீ முதல்ல மாத்திரை எடுத்துட்டு போய் அண்ணனை கவனி போ. கிண்டலாவ சிரிச்சுட்டு போற. இந்த ஒரு பால்லையே மேட்ச் முடிஞ்சிருக்கணும். இன்னும் ஒரு ஓவர் போடணும் போல் இருக்க. ஆனால் அடுத்த ஓவர் முதல் பாலே பவுன்சர் தான். எல்லாரும் மூஞ்சியும் முறையும் உடைக்கிறோம் பாருங்க. குடும்பத்தையே நாசமாக்காம ஓய மாட்டேன் நான்.
என் சந்தோஷ், என்ன பண்றீங்க?
என்ன பண்ண சொல்ற? இதுக்கு மேல என்ன பண்ண சொல்றேன்ற? என்ன பேசுற பார்த்தல? அவங்க என் அம்மா இல்லையா, இவர் என் அப்பா இல்லையா, அப்புறம் நான் எதுக்கு இங்க இருக்கணும்?
ப்ளீஸ் சந்தோஷ், கோவப்படாதீங்க.
இதுக்கு கோவப்படா அவர் எதுக்கு தான் கோவப்பட முடியும்? ஒரு மனுஷன் தானே, நான் உப்பு போட்டு தானே சாப்பிட்றேன். என்ன கேள்வி கேட்கறாங்க? வேண்டாம், இதுக்கு மேலேயே அவங்க பண்றதெல்லாம் நான் தாங்கிட்டு இருந்தேன்னா அப்புறம் நான் வந்து முட்டாள் ஆயிடுவேன். நம்ம என்ன பண்ணும்போது நம்ம வெளியே இருந்து பண்ணலாம், இங்கிருந்து ஒன்றும் பண்ண தேவையில்லை. இங்கிருந்து நம்ம ஃபர்ஸ்ட் கிளம்பலாம். ஒரு நிமிஷம் ஒரு செகண்ட் கூட நம்ம இருக்கக்கூடாது. வா,
கோவப்படாதீங்க சந்தோஷ். நாம இப்படி விட்டுட்டு போகணும் தான் அந்த நடராஜன் தொடர்ந்து இப்படி டார்ச்சர் பண்றாரு. நாம போயிட்டு அவர் நினைச்சது நடந்துரும். அப்புறம் அவர் இந்த வீட்டுல என்ன வேணாலும் பண்ணுவாரு. தப்பு சந்தோஷ்.
என்ன வேணாலும் பண்ணட்டும் அந்த நடராஜன், என்ன வேணாலும் பண்ணட்டும்னு சொல்றேன். அப்பதான் அவருக்கு புத்தி வரும். இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் ஹெல்ப்பே பண்ண முடியாது. யாருக்காக கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்? இவருக்காக தானே. இவர் உடம்புக்கு ஒன்றும் ஆகக்கூடாது, இவர் நல்லா இருக்கணுன்றதுக்காக இவ்வளவு போராடிட்டு இருக்கோம். அதை புரிஞ்சுக்காம எவன் டார்ச்சர் பண்றானோ அவன் கூட சேர்ந்து இவர் டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு. எதிரி யாருன்னு தெரியல கூட பரவாயில்ல, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். ஆனா கூட இருக்கிறவன் யாருன்னு கூட தெரியாதவங்களுக்கு என்னத்தான் பண்ண முடியும்? வயசாகுதுல இருக்கு, பெரிய பிசினஸ் மேக்னெட் தானே, நல்லவனு கெட்டவனுக்கு வித்தியாசம் கூட தெரியாதா? சே, நான் சொல்றேன் பாரு, இதுக்கு மேலே நம்ம இருந்தோம்னு வச்சுக்கோயேன், அந்த நடராஜன் அப்பாக்கு மட்டும் இல்ல ஒட்டு மொத்த குடும்பத்துக்கு சமாதி கட்டிடுவான். இங்க இருக்கக்கூடாது, சத்தியமா இங்க இருக்கவே கூடாது.
சந்தோஷ், stop it. Chidambaram மாமா உங்க அப்பா.
அப்பாவாது லொப்பாவாது. அப்ப அப்ப அப்படின்னு நான் தான் 1000 தடவை சொல்லிட்டு இருக்கணும். அவர் அப்பா மாதிரி நடந்துக்கிறாரு. என்ன சொன்னாரு? நான் இவனோட அப்பனே இல்ல, இவன் என் மகனே இல்ல சொன்னார்ல, உன் காதுல விழுல? அவர் என்னோட அப்பானா அவர் உரிமையா வந்து என் கணத்துல 2 அரை அரைஞ்சு ஏன்டா அப்படி பண்ணன்னு கேட்டிருக்கணும். நான் என்ன சொல்ல வரேன்னு காதுல வாங்கணும். அதை பண்ணாரா? பண்ண மாட்டாரு. நான் ஒரு வார்த்தை பேசுறதுக்குள்ள இவர் 1000 வார்த்தை பேசுவாரு. என்னைக்கு இவர் என்ன பேச விட்டுருக்காரு? இவர்கிட்ட எல்லாம் பேசவே முடியாது, பிரயோஜனமே கிடையாது. என்னதான் நம்ம பண்ணாலும் செவுத்துல போய் டங்கு டங்கு டங்குன்னு முட்டிக்கிட்டு நாங்க ஒரு தப்பும் பண்ணல, நாங்க சொல்ல கேளுங்க கேளுங்க மண்டை உடஞ்ச ரத்தம் ஊத்தினாலும் ஒருத்தர் வந்து என்னன்னு கேட்க போறது இல்ல. அதனால நீ என்கிட்ட ஆர்கியூ பண்ணாத, அது வேஸ்ட். இவங்க கூட பேசி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதனால இதுக்கு மேல இங்க இருக்கக்கூடாது, வா போலாம்.
சந்தோஷ், சந்தோஷ், முடியாது சந்தோஷ்.
வான்னு சொல்றேன்.
என்ன நடந்தாலும் என் மாமனார அந்த நடராஜன் கிட்ட தனியா விட்டுட்டு நான் வரமாட்டேன். என்ன ஆனாலும் மாமா கூடவே இருந்து அவரை காப்பாத்த போராடுவேன்.
அப்ப நீ வரமாட்ட.
மாட்டேன் சந்தோஷ்.
நீங்களும் போகாதீங்கன்னு தான் சொல்றேன்.
பைத்தியக்காரி பைத்தியக்காரி பைத்தியக்காரி! ஏண்டி ஏன் பாரதி நீயும் என்ன இப்படி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க? பிடிவாதம் பிடிக்காத, it's not worth it. நான் சொல்றத கேளு, இதுக்கு மேல நம்ம இங்க இருக்க முடியாது. ஓகே, உனக்கு வந்து பொறுமை ரொம்ப அதிகம். கோயில் கட்டி கும்பிடுறேன். உன் அளவுக்குலாம் என்னால பொறுமையா இருக்க முடியாதுமா, ஆளை விடு. நான் சொல்றேன் பாரு, உன் பொறுமை எத்தனை நாள் தான் தாங்குது நானும் பார்க்கறேன். ஒரு 2 நாள் தாங்கும், அதுக்கப்புறம் இவங்களாவே உன் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ள போறாங்க. ஒழுங்கா என் கூட இப்ப வந்துரு, இல்ல இன்சல்ட் பண்ணி உன்னை வெளியே அனுப்புவாங்க. ரொம்ப ஹர்ட்டிங்கா இருக்கும் பாரதி.
நீங்க என்ன சொன்னாலும் நான் வரமாட்டேன்.
எனக்கு உன்னை பார்த்து கோவப்படுறதா இல்ல வருத்தப்படுறதான்னு தெரியல. Bharathi, please try to understand. ஏற்கனவே உன் மேல அவன் எல்லாம் பழியும் போட்டு உன் பேரை கேவலப்படுத்தியிருக்கான். இதுக்கு மேல அவன் என்ன பழி போடுவான்னு என்னாலே நினைச்சு பார்க்க முடியல. He'll go to any bloody damn extreme. He's very dangerous. சொல்றத கேளு.
நான் வரமாட்டேன்.
அரைஞ்சு கீழே புள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க, திரும்ப திரும்ப அடம் புடிச்சிட்டு இருக்கிற. ஏச்சிப்பே எங்கே உன் இஷ்டம், உன் தலையில் நான் என்ன பண்ண முடியும்? ஆனா உன்னை சொல்றேன் பாரு, இவருக்கு அதானே இங்க இருக்கிற, இவரே உன்னை கேவலப்படுத்துவார் பாரு. மாமா மாமா மாமான்ற அந்த மாமாவே உன்னை கேவலப்படுத்தல, என் பேரை மாத்திக்கிறேன். உனக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா ஒரு சொட்டு கண்ணீர் கூட இவங்க விட மாட்டாங்க. இவளுக்காக நீங்க இருக்க போறியா? அது உன் தலையெழுத்துன்னு சொல்லிட்டல, நீ அதை அனுபவி. எனக்கு என்னால இங்க இருக்க முடியாது. நீ ஆச்சு, இந்த வீடாச்சு.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.